யூடியூப்ல பயங்கரமா பேசப்படுற ஒரு விஷயம் வந்து Savukku Shankar அவர்களை பத்தின நிறைய வீடியோஸ் வந்து வெளியிட போறோம் அப்படின்னு madan ravichandran ஒரு 2 வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு.
இல்லை, Madan Ravichandran முதல்ல 8 மாதம் ஆளையே காணுமே. அவரை பற்றி நிறைய ஃபுட்டேஜ் வெளியே விட வேண்டியது இருக்குது. சவுக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா சவுக்கு என்ன பெரிய ஜோ பிடனா, பிரதமரா, இல்லை பெரிய இண்டஸ்ட்ரிஸ்டா? ஒன்றுமே இல்லை. சவுக்கு வந்து வேலுமணிக்கு எடப்பாடிக்கு ஆனால் யூடியூபர், ஒரு தரகர், அவ்வளோதானே.
உண்மையிலேயே Savukku Shankar பத்தி ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் நடத்த வேண்டியது அவசியமா?
அருமையான கேள்வி. என்ன காரணம்னா திமுக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுமா. அப்போது 8 மாதம் அங்கேயே தூங்கிட்டு இருந்தாலும் பிடிச்சி கொண்டு வந்து ஒரு 50 லட்ச ரூபாய் கொடுத்து இவனை ஏதாவது ஒரு மேட்டர் பண்ணு, ஒரு பரபரப்பு ஓடட்டும். Savukku Shankar ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் தேவர் ஜெயந்திக்கு கலவரத்தை உண்டு பண்ண போறாருன்னு ஸ்டிங்கில் சொல்றான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஜாபர் சாதி கூட சவுக்குக்கு தொடர்பு, பின்லாடனோட தொடர்பு, அப்புறம் தாவூத் இப்ராஹிமோட தொடர்பு. ஆகாத குடியா. உண்மையாகவே பிளாக்மெயில் ஜேர்னலிசம் வந்து வெண்பா madan ravichandran தான். சவுக்கை அடிக்கணும், சவுக்கை எதுக்கணும். அப்போ இது யார் யார் சேருவான்னு பார்த்தாங்க. திமுக கும்பலுக்கு கிடைச்ச ஆளு madan ravichandran. இன்னைக்கு ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை. ஏன்னா இங்க மீடியாக்கள் பூராம புத்தடிமைகளை தான் உருவாக்கி வச்சு. தேர்தலுக்காக தானே 8 மாசம் எங்கேயே காணாம போனாலும் 8 மாசம் கழிச்சு வந்து அந்த 50 லட்ச ரூபா வச்சுக்க போய் அடி, இதே எலெக்ஷன் செலவு இதை போயிட்டு போய் கணக்கு எழுது,
Savukku Shankar அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக அவர் திமுகவை எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
வேற ஒண்ணும் இல்லை. இதான் மூல காரணமே அதுதான்.
வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
யூடியூப்ல பயங்கரமா பேசப்படுற ஒரு விஷயம் வந்து Savukku Shankar அவர்களை பத்தின நிறைய வீடியோஸ் வந்து வெளியிட போறோம் அப்படின்னு madan ravichandran ஒரு 2 வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா அந்த 2 வீடியோலையுமே வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை விட போறோம், சொல்ல போறோம், இதுக்கான ஃபுட்டேஜஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரே தவிர்த்து அதை பத்தி எதையுமே வந்துட்டு இது வரைக்கும் வெளியிடல. என்ன நடந்தது சார்? என்ன மாதிரியான ஃபுட்டேஜஸ் வந்து madan ravichandran கிட்ட ஆக்சுவலி இருக்கு?
இல்லை, Madan Ravichandran முதல்ல 8 மாதம் ஆளையே காணுமே. அவரை பற்றி நிறைய ஃபுட்டேஜ் வெளியே விட வேண்டியது இருக்குது. 8 மாதம் எங்கே போனார் அவர்? அதாவதுமா, ஒரு ஊடகவியலாளன் தன்னுடைய மூச்சை நிறுத்துவதும் ஒன்று, அவன் எழுதுவதை நிறுத்துவதும் ஒன்று. எனக்கெல்லாம் அப்படித்தான். 8 மாசமாக நான் வந்து சவுக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னா சவுக்கு என்ன பெரிய ஜோ பிடனா, இல்லை அதாவது பெரிய பிரதமரா, இல்லை பெரிய இண்டஸ்ட்ரிஸ்டா? ஒன்றுமே இல்லை. ஒரு யூடியூபர், ஒரு ஆஃப்டரால் ஒரு யூடியூபர். நீங்கள் நானும் அதே வேலையை தான் செய்கிறோம். நம்முடைய என்ன ரகசியம் இருக்க போகுது?
கரெக்ட்.
சவுக்கு வந்து வேலுமணிக்கு எடப்பாடிக்கு ஆனா யூடியூபர், ஒரு தரகர், அவ்வளவுதானே.
ம்.
ஏடிஎம்கே வரும், ஏடிஎம்கே வரும், ஏடிஎம்கே இருக்கு. திமுகவை அடிக்கணும், திமுகவை எதிர்த்து
அடிக்கணும்.
என்ன பெத்துராஜ், அந்த நடிகை நிவேதா பெத்துராஜுக்கு உதயநிதி 50 கோடி ரூபாய் வீடு கட்டியிருக்கு.
நிவேதா பத்மராஜ்.
இது செய்தியாது? சவுக்கு தான் செய்தியான்னு கேட்கிறேன்.
இப்ப 8 மாதங்கள் வந்து சவுக்கு சங்கரை பின்னாடி தான் நாங்க இருந்தோம், எங்களுடைய டீம் இருந்தது, அவங்க அவருக்கே தெரியாம அவர் பின்னாடி நாங்க சுத்திட்டு இருந்தோம், ட்ரோன் கேமராலாம் வச்சு அவர் போற இடத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே சவுக்கு சங்கர் பத்தி ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் நடத்த வேண்டியது அவசியமா?
அருமையான கேள்வி. என்ன காரணம்னா, திமுக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுமா. அப்போ 8 மாதம் அங்கேயே தூங்கிட்டு இருந்தாலும் பிடிச்சி கொண்டு வந்து ஒரு 50 லட்ச ரூபாய் கொடுத்து இவனை ஏதாவது ஒரு மேட்டர் பண்ணு, ஒரு பரபரப்பு ஓடட்டும்.
ம்.
இதுதான், அதில் வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் சவுக்கு எப்படி இந்த மீடியாவுக்கு வந்தார்? சவுக்கு வந்து சங்கரா உளவுத்துறையில் ஒரு தட்டச்சர்.
ம். ம்.
அவங்க அப்பா இறந்து போயிட்டார், இவர் தட்டச்சராக இருக்கார். அப்போ உண்மையாகவே சங்கர் அப்போ சரியாக இருக்கார்.
ம்.
எடுத்து மீடியாக்களுக்கு தகவல் கொடுக்குறார், ஊழல் நடக்குது, லஞ்சம், லாவண்யம், பூங்கோதை. அப்போ அமைச்சர் நிறைய தகவலை கொடுக்குறாரு. இப்போ 2006-11 டிஎம்கே பீரியடில்.
ஓகே.
அப்போது இந்த செய்தி உண்மையாகவே சங்கர் அது வரைக்கும் சரியாக இருக்கார். செய்தி தட்டி விடுறாரு, மீடியாக்களில் வருது. அப்போ உளவுத்துறை ஐஜி ஜாபர் சேட், அவரும் காமராஜ், அப்போ அவர் இப்போ புலனாய்வு பத்திரிகையினுடைய இணையாசிரியர், 2 பேரும் கருணாநிதிட்ட போய் நம்ம கவர்மெண்ட்டுக்கு நிறைய டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, யாரும் கண்டுபிடிங்கப்பா, எங்கேயோ தகவல் வருது, இந்த மீடியா மூளையெல்லாம் உபயோகப்படுத்தணுன்னே கிடைச்சாலும் சங்கரை அடித்து உதைச்சி நிர்வாணப்படுத்தி ஜெயிலில் முடிச்சு போடுறாங்க.
ம்.
ஜெயிலேருந்து நேராக வந்து எங்கே போய் சேர்றாரு? ப்ரெஸ் கிளப்பில் போய் சேர்ந்துக்கிறார்.
ம்.
அப்போ இருந்த கோசல்ராம் செத்து போயிட்டார். இப்போ அவர் தான் குமுதத்தினுடைய குடும்ப எடிட்டர். அங்கே போய் சேர்ந்துக்கிறாரு. சேர்ந்த பிறகு அவருக்கு 50,000 ரூபாய் சம்பளம். குமுதத்தில் இருந்து காமராஜை எதுக்கணும், திமுகவை எதுக்கணும், இப்படி அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு பத்திரிகையாளர் ஆக்கப்பட்டார். இதுதான் சவுக்கு. நீங்க குமுதமே ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்க 1000 கோடி ரூபாய் சொத்தை, அதே பெரிய செய்தியாக்கணும். குமுதம் வந்து ஜவஹர் பழனி இப்போ அமெரிக்காவில் இருக்கார், அவர் சொத்து அது. அதை வரதராஜா RSS பின்னணியில் வந்து அதை ஆட்டையை போட்டு உட்கார்ந்துருக்கார். இதுக்கு யார் சப்போர்ட்டு? கோசல் ராமு, ஜான் வில்கின்ஸு, சவுக்கு, இதெல்லாம் எதுக்கு?
ம். ம்.
ஒரு பத்திரிகை நிறுவனத்தையும் ஆட்டையை போடுறதுக்கு சவுக்கு சப்போர்ட்டு. இவன் ஊடகவியலாளர்னு சொல்லுங்க. அப்போ இவர் போய் சேர்ந்த இடம் அந்த வழக்கறிஞர் விஜயகுமார், நேர்மையான மனுஷன்.
ம். ம்.
அவர் தான் இவரை பாதுகாத்து அடகாத்து வைத்தவர். நீங்கள் அப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இவர் மென்டல் ஆக்கின்னு முடிவு பண்ணிட்டான்.
ம்.
நார்கோட்டிக் அனஸ்தியா கொடுத்து நீங்கள் மயக்க நிலை கொண்டு போய் உண்மை எடுக்கிறது. கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டாங்க.
ஓகே.
அப்போ போராடி காப்பாற்றியவர் விஜயகுமார் தான் கம்யூனிஸ்ட். அவர் இல்லைன்னா இவருக்கு சவுக்கு சங்கர்ல மெண்டல் சங்கர் இப்படிலாம் காப்பாத்தினார். ஆனால் அதுக்கு பிறகு செய்திகளை கொள்ளுவது இந்த பிரஸ் கிளப் கும்பல் ப்ளஸ் குமுதம் பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் தான் கற்றுக்கிட்டார். எங்க press club plus Kumudam blackmail ஜேர்னலிசமே அங்கேருந்து உருவாகுது.
ஓ.
லட்சக்கணக்காக கிடைக்குது. இன்னைக்கு ஸ்ரீமதி கேஸில் அவன் வந்து 20 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கான் இந்த கொலையை மறைப்பதற்கு. அந்த பொண்ணை யாரோ ஒரு விருந்தாளிக்கு விருந்தாக்குவதற்காக அந்த பொண்ணை இழுக்கிறாங்க. அந்த பொண்ணு வரமாட்டேங்குது, அடிச்சு தூக்கி போடுறான் இந்த ரவிக்குமார். இதான் வழக்கு. இத இல்லை அவ தற்கொலை தான் தற்கொலை தாங்கிறதுக்கு 25 லட்ச ரூபா கொடுத்து செய்தியை சொல்ல சொல்றான். அப்போ இப்படியான நியூஸு இது. இவர் கதை. இவர் கதை என்ன கதை? மதன் இவர் ஐடி படிச்சுட்டு திரிகிறார் தெருவில்.
ம்.
ஊடகவியலாளராக மாறணும்னு முடிவு பண்ணுறாரு. புதிய தலைமுறையில் குணசேகர் இருக்கார், அவர் பெரியாரிஸ்ட்டு. டி நகரில் போய் ஒரு 30 ரூபாய்க்கு பனியனை வாங்கி போட்டு பெரியார் படத்தோடு போகிறாரு. அவன் பார்க்குறான், இவன் நல்ல பெரியாரிஸ்டாக இருக்கான்னு வேலைக்கு சேர்த்துக்கிறான். அங்கே ஒரு 3 மாதம் அவ்வளோதான். தின மலருக்கு ஒரு 3 மாதம் அவ்வளோதான். இவர் ஒரு பத்திரிகையாளர். இவர் நீங்கள் ஒரு பெரிய ஒரு அதிர்வு நடந்திருக்கும், அது தவிர்க்கப்பட்டது. என்னன்னா, Savukku Shankar ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர்.
ஓகே.
இவர் தேவர் ஜெயந்திக்கு கலவரத்தை உண்டு பண்ண போறாருன்னு ஸ்டிக்கில் சொல்றான்.
ஆமா ஆமா, தேவர் குரு பூஜைக்கு அவர் போயிருந்ததா, அங்க நிறைய பேரை தூண்டி விட்டு நிறைய விஷயங்கள் கேட்கப்பட்டதாவுமே வந்துட்டு madan ravichandran பதிவு பண்ணியிருக்கிறார் அவரோட வீடியோ.
பாத்தீங்களா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதாவது அந்த முக்குலத்தோர் சமூகம் என்ன முட்டாள் சமூகமா? Savukku Shankar போய் கலவரத்தை தூண்டுற அளவுக்கு பல அறிவாளிகள் இருக்குமாங்க, பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க. சவுக்கு போய் கலவரத்தை தூண்டுறாருன்னா முட்டா பையன். இவனுக்கு மீடியாவும் தெரியல, வரலாறும் தெரியல, சமூகங்களை பற்றியும் தெரியல. அடுத்து சசிகாந்த் செந்தில் ஒரு நேர்மையான அதிகாரி. நீங்க ரெட்டி பிரதர்ஸ் மண்ணு திருடி விற்கிறான் பல ஆயிரம் கோடி, போயா வேலையை தூக்கி போட்டு வந்தார் அவர். ராகுலுக்கு பிடித்த
இதுல என்னோட கேள்வி அதுதான். ஏன்னா சவுக்கு சங்கரை பத்தி ஸ்டிங் ஆபரேஷன் நடத்தும் போது அவருடைய சகோதரியோட கணவர் இதெல்லாம் தேவையா?
அதாவது தேவையா? அயோக்கியத்தனமா இல்லையா? இவன் திமுக காசை வாங்கிட்டு டேமேஜ் பண்ணுங்கிற இவனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம்.
நீங்க சசிகாந்த் செந்தில் ஒரு நேர்மையான ஒரு கம்யூனிஸ்ட் அவரு. அவரு நீங்க ராகுல் காந்தி கூப்பிட்டு 2 சீட் கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு சீட்டு, மாய சுதா அந்த அம்மா மேக்கப் சுதா அந்த அம்மாவுக்கு ஒரு சீட்டு. அப்போ ராகுல் இப்படி தூரம் நம்புறாரு யார? சசிகாந்த் செந்தில. கர்நாடகாவில் இப்போ பிரசாந்த் கிஷோர் 500 கோடி ரூபா வாங்கி செய்கிற வேலையை சும்மா செஞ்சு கொடுத்தாரு. நார்த் இந்தியாவில் பூரா சசிகாந்த் செந்திலுக்கு உடைய உழைப்பு காங்கிரஸுக்கு நிறைய இருக்கு, பிஜேபிக்கு எதிராக. அப்போ சசிகாந்த் செந்தில் அடுத்த தலைவராக வந்துடக்கூடாது எங்க தமிழ்நாட்டில்.
ம்.
இதுக்கான லாபி திமுகக்குள்ளேயே இருக்கு, காங்கிரஸ்குள்ளேயே இருக்கு. அதுக்கு இவன் கைக்கூலி, Madan Ravichandran கைக்கூலி.
ஓகே.
அப்போ ஊடக அரண் என்பது மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்த்தணும் இல்லையா?
கண்டிப்பா.
இவனுக்கு என்ன பண்றானுங்கன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு அதிமுகவுக்கு லாபி, மதனு திமுகவுக்கு லாபி. வேற என்ன இதுல இருக்கு?
இதுல இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Savukku Shankar வந்துட்டு ஆஃப் the கேமரால ஒரு இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சவுக்கு மட்டும் இல்லாம அவருடைய அந்த தலைமை ஆசிரியர் முத்தலீஃப் ஆகட்டும், இல்ல ஸ்டாலின் ஆகட்டும், லியோ ஸ்டாலின் ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்துட்டு ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க, மருந்து யூஸ் பண்ணிட்டு தான் வந்து இன்டர்வியூக்கே வராங்க. ஒருத்தங்களை பத்தி பேசணுங்கிறத முன்னாடியே வந்து எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி கொண்டு போனாதான் இந்த விஷயம் வந்து பரபரப்பாக்கப்படும்னு பிளான் பண்ணி தான் ஒரு ஒரு வீடியோவும் விடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையுமே அவர் சொல்றாரு. உண்மையா?
எல்லா யூடியூப்ல அதானே பண்றாங்க. சவுக்கு மட்டுமா பண்றாரு? செய்தி பரபரப்பாக்கணும் என்பதற்காகவே நிறைய யூடியூப் நடத்துறாங்க. அப்போ அவங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகணும். நான் சொல்லாதெல்லாம் நிறைய தமிழில் வச்சு போட்டுட்டு இருக்காங்க. நான் பொறுப்பே இல்லை. நிறைய அப்படி இருக்கு. அப்போ ஒரு யூடியூப் நடத்தும் போது அதை எப்படி ஹைலைட் பண்ணுவது, ஒரு சேனல் நடத்தும் போது எப்படி ஹைலைட் பண்ணுவது, ஒரு வியாபாரம் நடத்தும் போது அதை எப்படி லாபமாக பண்ணுறது, அதுதானே மீட்டிங்கு. அதில் பூராமே ட்ரக்ஸ் அடிச்சு மீட்டிங்குமா இது.
அது அது
அப்போ ட்ரக்ஸ் அடித்தா யார் சப்ளை பண்ணது, யார் கொடுத்தா, உனக்கு எப்படி தெரியும், எல்லாம் கோர்ட்டில் சொல்லணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஜாபர் சாதி கூட சவுக்குக்கு தொடர்பு, பின்லாடனோட தொடர்பு, அப்புறம் தாவூத் இப்ராஹிமோட தொடர்பு. ஆதாரத்தை குடியா, ஆதாரத்தை கொய்க்க கொடுக்கணும், நீ கோர்ட்டை கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
இவன் ட்ரக்ஸு யூஸ் பண்ணுறான், ட்ரக்ஸ் இந்த வழியாக வருது, கோர்ட்டில் கொண்டா கோர்ட் சம்மன் அனுப்பி விசாரிக்கும். 8 மாதம் நீ எங்கே போனீங்கன்னு முதல்ல விசாரிக்கணும். 8 மாதம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, பாதுகாப்பாக போய் ஊரை பக்கத்தில் உனக்கு எப்படி ஒரு கிரவுண்டில் இவ்வளோ பெரிய வீடு கிடச்சிது?
ம் ம்.
ரவிச்சந்திரன் அவர் போலீஸ்காரர், அவங்க அப்பா. அவர் இப்போ வந்து எங்கேயுமே போகாமல் லீவுலேயே சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. எப்படி நடக்குது? மதன் அப்பா, மதன் மகன் ரவிச்சந்திரன் அப்பா குரோம்பேட்டை போலீஸ்காரர், எஸ்ஐ.
ம் ம்.
அவர் எங்கேயுமே போகல, டியூட்டிக்கே போகிறது இல்லை, சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இப்படி திமுக பின்னணி. அப்போ சவுக்கை யார் அடிப்பா? நீ அண்ணாமலைக்கு எல்லா ஜாடா போட்டுட்டு இருந்த Madan Ravichandran, இப்போ அண்ணாமலைக்கு எதிராக தான் பழைய ஸ்டிங் ஆபரேஷன். நன்றி கொஞ்சம் அக்கிஸ்டுதே அவன் அங்கே ஏமாத்துக்கார வெரைட்டி இருக்கட்டும், நீ அதை விட ஏமாத்துக்காரனா இருக்கிய. ஏமாற்றுக்காரனை மிரட்டி பணம் வாங்குறது அதை விட ஏமாத்துக்காரன் தரமா இல்லையா? நீ அண்ணாமலைக்கு விசுவாசமா இல்லை, நீ கொஞ்ச நாள்ல திமுகவுக்கு விசுவாசம் இல்லை, அண்ணாதிமுகவுக்கு விசுவாசம் இல்லை, பல இடங்களை போயாச்சு. உண்மையாகவே பிளாக்மெயில் ஜேர்னலிசம் வந்து வெண்பா madan ravichandran தான்.
ஆனா நீங்க இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் பிளாக்மெயில் ஜேர்னலிசம் வந்து சவுக்கு சங்கரும் கத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நியாயமா இருந்தாரு, கத்துக்கிட்டாரு.
ஆமா ஆமா,
இப்ப அந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசம் எந்த அளவுக்கு போய் நிக்குது அப்படின்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி, யூடியூப்னு கிடையாது சேட்டலைட் சேனல் ஒரு இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் பத்தி எல்லாம் நம்ம பேசும்போது டிஸ்கஷன் பண்றதுங்கிறது வேற சார். பட் ஆனா ஒரு விஷயத்தை வச்சு ஆப்போசிஷன்ல இருக்கவங்க மிரட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம் இல்லையா? அதை Savukku Shankar பண்றாரு அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா?
இல்லம்மா, அதாவது அதிமுகவுக்கான லாபிஸ்ட் அவர், மதன் திமுகவுக்கான லாபிஸ்ட்.
ம்
ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவரை குற்றம் சாட்டுவது நீங்க ரெண்டு தரகர்கள் அடிச்சுக்கிறது தான்.
ம்
யாராவது ஒரு ஆளுகள் நேர்மையா இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ரெண்டு பேருமே நேர்மை இல்லையே. ரெண்டு பேருமே திமுக கொடுத்து அதிமுக கொடுத்து. நீ madan ravichandran முதல்ல பிஜேபிக்கு வேலை பார்த்துட்டு இருந்த, அண்ணாமலைக்கு வேலை பார்த்துட்டு இருந்த, லைசன் ஒர்க்கு.
ம் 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 ம்
அண்ணாமலைக்கு வேண்டிய வேலைகளை செஞ்சு கொடுத்துட்டு, அண்ணாமலைக்கு வேண்டிய பிட்ஸை எழுதி கொடுத்துட்டு, அண்ணாமலைக்கு வேண்டிய பத்திரிகையாளரை சந்திப்பு, அதில் என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன பதில் சொல்லணும், உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ எங்கே கடன் வாங்குறது? 3 மாதத்துக்கு மேலே எந்த பத்திரிகையும் வேலை பார்க்கல madan ravichandran. பல பேர் தொடர்பு உள்ளவர்கிட்ட அந்த டேட்டாஸை வாங்கி அண்ணாமலைக்கு கொடுக்குற வேலை, நீ ஒரு தரகர் வேலை பார்த்துட்டு இருந்த. அப்போ ஒரு ஸ்டேஜில் அண்ணாமலைக்கு உனக்கு சண்டை வந்த பிறகு எல்லாம் காசு தகராறு தான். லட்சங்களை அண்ணாமலை மேலே உயர உயர உன்னை வேலையை முடிச்சு வெட்டி விட்டார்.
ஓகே.
அவ்வளோதான். நீ என்ன நினைச்ச? அண்ணாமலை கடைசி வரைக்கும் இருப்பார், உன்னை வச்சிருப்பாருன்னு பார்த்த. நீ அண்ணாமலையவே பிளாக்மெயில் பண்ணுறது அண்ணாமலைக்கு தெரியுமா இல்லையா? அவர் போலீஸு, எத்தனை பேரும் கேமரா வச்சிருக்காரு. நீ அவரு கேமரா வைப்பேன்னு தெரிஞ்சு வேலையை முடிச்சாச்சு, உன்னை வெட்டி விட்டார். அதான கோபம் உனக்கு அண்ணாமலைக்கு என்ன சண்டை? ஒரு அசைன்மெண்ட் இந்தாப்பா 10 லட்சம் ரூபா முடிச்சு கொடு, போயிட்டே இரு. அண்ணாமலை உனக்கு நம்பிக்கையா வச்சிருந்தாரு, நீ அண்ணாமலைக்கு நம்பிக்கை இல்லை.
ம் ம்
madan ravichandran இப்போ யாருக்கு சவுக்கு அடிக்கணும், சவுக்கை எதுக்கணும்? அப்போ இது யார் யார் தேருவான்னு பார்த்தாங்க. திமுக கும்பலுக்கு கிடைச்ச ஆளு madan ravichandran. அதனால 7 மாசமா நான் நிறைய ஃபுட்டேஜ் எடுத்தேன். யாரும் உனக்கு கொடுத்ததுன்னு எனக்கு தெரியும், அவனை ஏன் காட்டி கொடுக்கணும்னு பார்க்குறேன்.
ம் ஆனா கூட இருந்தவங்களே தான் இந்த வேலையை பார்த்தாங்க.
வேற என்ன, சவுக்கு கொடுத்து நல்லா வெளியே போயிட்டாங்க, 2-3 பேர் வெளியே போயிட்டாங்க.
ம் ம்
அதுல ஒரு ஆள் தான் அவனுக்கு கொடுத்துருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
இல்ல.
என்கிட்டயும் பேசுனாங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு. எனக்கு ஒன்றும் வேண்டாம் போப்பா, இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? கருவேப்பிலை கூட ஆகாது இது. கருவேப்பிலை கொத்தமல்லி தலை புதினா தலை கூட இது ஆகாது, எடுத்துட்டு போங்கடா. இது அவன் பிளாக்மெயில் பண்றான், அவனை நீ பிளாக்மெயில் பண்ணு, இது ஒரு அசைன்மெண்ட்டா? இந்த யூடியூப் கொஞ்ச நாளையில ஒரு எனக்கு தெரிஞ்சு 2-3 வருஷம் எவனுமே பார்க்க மாட்டான். ஏன்னா அவ்வளோ அக்யூஸ்ட் பூரா வரல வந்துட்டான். சேனல் பூராமே, சேட்டலைட் சேனல் பூராமே நம்பிக்கை இழந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கருத்தை வலிந்து போய் திரிக்கிறது.
Okay okay.
திமுக தான் ஜெயிக்கும், அண்ணா திமுக தான் ஜெயிக்கும், பிஜேபி தான் ஜெயிக்கும். இப்படி பண்ணதுனால தான் மக்கள் யாரை எதை புறக்கணிச்சான்?
சேட்டலைட் சேனலை புறக்கணித்து சமூக வலைதளத்துக்கு வந்திருக்கான்.
யூடியூப்.
இது எல்லா கருத்தையும் எடிட் பண்ணாமல் மக்களுக்கு போய் சேருது. இங்கேயும் எல்லா அக்யூஸ்டும் வந்துட்டான், எல்லா குற்றவாளிகளுக்கும் வந்துட்டான். வந்து இப்போ பாருங்க, இப்போ எலெக்ஷன் வந்துருச்சுல்ல, திமுக 5-5 லட்சம் கொடுக்குது ஒரு 100 சேனலுக்கு, அதிமுக 5-5 லட்சம், பிஜேபிக்கு 100 சேனல் ஆதரவு, நாம் தமிழருக்கு.
ம் ம்
இதுதான் இப்போ முதல்ல போஸ்ட் அடித்து ஒட்டுவான், மீட்டிங் போடுவான், மேடை போடுவான். இப்போ இவனுக்கு பணம் கொடுத்தா வேலை முடிஞ்சுது. நிறைய இப்போ யூடியூப் சேனலில் முன்னணி நிறுவனங்களை எனக்கு ஒரு வேட்பாளருக்கு ப்ரொமோட் பண்ணுறேன், அசைன்மெண்ட் கொடுங்க, எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க, அந்த வேட்பாளரை ப்ரொமோட் பண்ணுறேன், எதிர் வேட்பாளரை காலி பண்ணுறேன், இப்படி அலையிறாங்க. அப்போ இதான் ஊடகம். நீங்கள் தினத்தந்தி தினமலர் தினகரன் பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்துச்சுன்னா வேட்பாளர் பக்கம் பக்கம் விளம்பரம் கொடுப்பார், விளம்பரம் கொடுத்தா அது செய்தி வரும்.
ம் ம்
அதுக்கு பேர் பெய்டு நியூஸ்ன்னு பேர். தந்தி, தினமலர், தினகரன் இதில் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ அதை மக்கள் நம்பாதனால இப்போ எங்கே வந்துட்டாங்க? சமூக வலைதளம், யூடியூப்பு மக்கள்கிட்ட ஒரு ஆளுமை செலுத்துது.
புரியுது.
ஒரு உண்மையை நிறைய பேர் இதுக்காக தியாகம் பண்ணுறான்.
ம் ம்
ஆனால் இது என்னாச்சுன்னா இந்த மாதிரி புல்லுருவிகள் வந்து இதுக்கு மேலே உள்ள நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருக்கு. இது இப்போ வேகமாக நடக்குது.
இப்போ சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும் சார், இப்போ எல்லாத்துலயுமே ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலயுமே இருக்கட்டும், இப்போ Savukku Shankar மேல இந்த ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்துறாங்கும் போது ரெண்டு விதமான கேள்வி. ஒண்ணு, Savukku Shankar வந்துட்டு திமுகவை எதிர்த்து பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கிட்டா, இன்னொரு பக்கம் வந்துட்டு நிறைய பேர் Savukku சங்கரை ஃபாலோ பண்றாங்க, அவர் சொல்றது உண்மைன்னு நினைச்சே நிறைய பேர் ஏத்துக்கிறாங்க, அவரை வந்து ஒரு ஹீரோ மாதிரி பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. அதனாலேயே அவருடைய வளர்ச்சியை தடுக்கணுங்கிறதுக்காக இன்னும் சில பேர் சேர்ந்தும் இந்த வேலையை பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
உண்மைதான் அது. என்னன்னா, ஏன்னா இங்கே ஆரம்பத்தில் ஒரு கருத்தை வலிந்து வலிமையாக சொல்வதற்கு ஆள் இல்லை.
ம்
நானெல்லாம் லேட்டாக தான் வந்தேன். ஒரு 2 வருஷம் ஆச்சு நான் வந்து. அதுக்கு முன்பு நீங்கள் சமூக வலைதளம் ஒரு 4-5 வருஷம் ஆச்சு வந்து ஆளுமை செலுத்த ஆரம்பிச்சு. அந்த காலத்தில் உண்மையாக உரைச்சி சொல்கிறவங்க ஆள் இல்லை. நீங்கள் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை. ஏன்னா இங்கே மீடியாக்கள் பூராம குத்தடிமைகளை தான் உருவாக்கி வச்சிருக்கு. அப்போது மீடியாவுக்கு உண்மையை சொன்னதுனால சவுக்கு தாக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், ஜெயிலில் போடப்பட்டார், நிர்வாணப்படுத்தப்பட்டார். அப்போ இதை எக்ஸ்போஸ் பண்ண ஒரு வெறியோட வர்ற ஆள் தான் சவுக்கு. அது வரைக்கும் சரி. ஆனால் போய் சேர்ந்த இடம் எங்க? பிரஸ் கிளப்பு கும்பல், கோசல் ராம குமுத கும்பல், முடிஞ்சு போச்சா?
ம்
சமூக வலைதளங்களில் ஒரே கருத்து ஒரே நாளில் 10 லட்சம் பேர் பார்க்குறான். அந்த கருத்தினுடைய வலிமையை பொறுத்து இல்லையா?
ம்.
இது நாளடைவில் பலவீனப்பட்டு போகுது. எல்லாம் போய் சொல்கிறாயா, எல்லாம் பெய்டு நியூஸியா, எல்லாம் காசை வாங்கிட்டு கத்துறான், இவனுக்கெல்லாம் ஊடகவியலான இல்லை, இப்படி ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இதுதான் உருவாகும்.
ஓகே. ஸோ தேர்தல் இப்ப நெருங்கினதுனால வந்துட்டு இன்னுமே இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். தேர்தலுக்காக தானே 8 மாசம் எங்கேயே காணாம போனாலும் 8 மாசம் கழிச்சு வந்து அந்த 50 லட்ச ரூபா வச்சுக்க போய் அடி, இது எலெக்ஷன் செலவு, இதை போயிட்டு போய் கணக்கு எழுது.
ம். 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 ஸோ அதே மாதிரியான ஸ்டிங் ஆபரேஷன்ஸ் எல்லாம் நிறைய.
அதே தான்.
ஓகே.
ஏதோ ஒன்று பண்ணா இந்த தேர்தல் நேரத்தில் திமுகவை நிவேதா பெத்துராஜ் கதையெல்லாம் நம்ப மாட்டான்.
ம்.
அவன் சும்மா அவனை பற்றி ஸ்டிங் ஆபரேஷன். நம்ம மக்களை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் தினத்தந்தி படிச்சுட்டு தான் அரசியல் பேசிகிட்டு இருக்கான். கன்னித்தீவு சிந்து பார்த்து தின தின மலரை பார்த்து தான் அரசியல் பேசிகிட்டு இருக்கான். இது அரசியலே அல்ல, அரசியல் எங்கேயோ இருக்கு.
ம். புரியுது.
அதனாலதான் கனிமொழி வேட்பாளர், தயாநிதி வேட்பாளர், ஜெகத் ரட்சகன் வேட்பாளர், TR Balu வேட்பாளர், பச்சைமுத்து வேட்பாளர், பல லட்சம் கோடி வச்சிருக்கிறவங்கள வேட்பாளர். இது நடக்குமா எங்காவது இந்த நாட்டில்? திமுக கூட்டணி நிற்கிற 40 பேர் எடுங்க, 40 லட்சம் கோடி இருக்கு. இந்தியாவுடைய பட்ஜெட்டே போட்டலாம். இவர்களெல்லாம் வேட்பாளர். இந்த மக்களுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை.
அதை பத்தி ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் பண்றீங்களா?
அதை போய் பண்ண நீங்க ஸ்டிங் ஆபரேஷன் என்பது மக்களுக்கு பயன்படக்கூடியதுதான் ஸ்டிங் ஆபரேஷனே தவிர, நீ அடிச்சுக்கிறது நான் அடிச்சுக்கிறது, அண்ணா திமுக திமுக பின்னணியில் 2 பேரும் அடிச்சுக்கிறதுல ஸ்டிங் ஆபரேஷன். ஒன்று ஒரு ஃபுட்டேஜும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா கதை.
ம். அவர் ஆனா நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு சார். ஒரு வீடியோல வந்துட்டு அவரோட சிஸ்டம்ல இருக்கக்கூடிய நிறைய கிளிப்பிங்ஸ் காட்டுறாரு. என்ன சொல்றாருன்னா, இது ஒன்னொன்னும் வந்துட்டு ஒரு ஒரு எபிசோட் மாதிரியே நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4 அந்த தேவர் குரு பூஜையோட அந்த இது மட்டுமே ஒரு 4.5 மணி நேரம் ஓடுது. அதுல எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு உள்ள போய் பார்த்தாதான் தெரியும். இது வரைக்கும் ஒரு 2 வீடியோ வந்துட்டு Savukku Shankar இதெல்லாம் பண்ணாரு பண்ணாருன்னு சொல்றாரு தவிர்த்து இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட வெளியில வரல.
4.5 மணி நேரம் கேமரா ஆன் பண்ணிட்டு காருக்குள்ளேயே வச்சுட்டா போயிட்டு வந்துருப்பாங்க. முட்டா போய் அறிவு வேண்டாமா? தேவர் குரு பூஜைனா ஸ்பாட்டில் போய் அவங்க அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட கேமரா ஆன் பண்ணியிருப்பான். இவங்களே 4.5 மணி நேரம் கேமரா போட்டு எடுத்துட்டா போயிருப்பான். அறிவு குறைந்தபட்சம் அறிவு வேண்டாம்.
ம்.
நீங்கள் அந்த கேமராமேன் வேலை பார்த்த ஆளுமா, அவன் ஒரு 50,000 ஒரு 20,000 ரூபாய்க்கு விலை போய் சில இதை கொடுத்துருக்கான், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை,
ஓகே. ஸோ Savukku Shankar அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக அவர் திமுகவை எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
வேற ஒன்றும் இல்லை. இதான் மூல காரணமே அதுதான். எல்லாத்தையும் நியூஸ், அதுக்கு பின்னாடி ஒரு வியூஸ் இருக்கும்.
ஓகே.
வியூஸ் தான் முக்கியமே தவிர நியூஸ் கிடையாது. நீங்கள் பிரசாந்த் கிஷோர் ஒரு 500 கோடி வாங்கிட்டு என்ன பண்றாரு? ஒரு வியூஸ் உருவாக்குறாரு, நியூஸ் அல்ல. வியூஸுக்கு பின்னாடி தான் நியூஸ் உருவாகுது.
நியூஸ்.
இப்போ அதே கதை தான், இவர் ஒரு வியூஸ், அவர் ஒரு வியூஸ், 2 வியூஸ் அடிச்சுக்குது, அவ்வளோதான். இவர் அதிமுக வியூஸ், அவர் திமுக வியூஸ், 2 பேருமே கருத்து உருவாக்குவதற்காக நீங்க விலை போன
ம். ம்.
ரெண்டு தரகர்கள் தான், வேற ஒன்றும் இல்லை. எந்த செய்தியும் இல்லை. நீங்க உண்மையாவே மதன்ட்ட இருந்ததுன்னா இந்நேரம் அடிச்சிருந்தா பத்திக்கும், ஒண்ணுமே இல்லையே.
ம் ம்
நீங்க அந்த லியோ பேசும்போது ரிகர்சல் எடுக்கிறாரு, அதை போய் போதையில் யாராவது ட்ரக்ஸு போதையில் உட்காந்து கேமரா முன்னாடி உட்காருவாங்க. அறிவு வேண்டாமா? எதை சொல்றது எதை சொல்லக்கூடாது? அப்போ நீ வாங்கின காசுக்கு வேம்பா வேலை செய்கிற. நானே ரெண்டு பக்கமே பார்க்குறேன், ரெண்டு பக்கமே யதார்த்தத்தை பார்க்கணும்.
புரியுது.
நீ 8 மாசம் காணோம்னால நீ ஊடகவியலாளர் இல்ல, நீ வேற சொந்த வேலைக்கு போயிட்ட, சொந்த வேலைக்கு போயிட்ட.
ம் ம் ம்
இப்போ வேலை இந்த வேலை யார் செய்வான்னு பார்த்து திமுக தரப்பு உனக்கு காசை கொடுத்துருக்கு, நீ செய்யற.
ஓகே. ஸோ காசு வாங்கிட்டு நடந்த ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் தான்.
இதுதான், அவ்வளோதான், இதுல ஒண்ணுமே இல்லை.
ஒருவேளை ஃபுட்டேஜஸ் அவர்கிட்ட இருந்தா அதை வெளியில விட்டாதான் உண்மையிலே இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ஆமா,
ஓகே சார், இன்னைக்கு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி பாண்டியன் சார்.
நன்றி, வணக்கம்.